அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செல்வத்துக்கு அதிபதியான குபேரருக்கு மிகவும் பிடித்த ஒரு பீஜ மந்திரம். அந்த பீஜ மந்திரத்தை எப்படி நம்ம உச்சரிக்கணும், உச்சரிக்க வேண்டிய நாள் வியாழக்கிழமை, நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர காலம் மாலை 5:30 மணிலேருந்து 8 மணி வரை. அந்த 2.5 மணி நேரத்தில் நம்ம வீட்டில் சிம்பிளான ஒரு குபேர பூஜை செய்வதாக இருந்தாலும் செய்யலாம். அல்லது நேரம் இல்லை அப்படின்னா ஒரு குபேரருக்கான ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து அதற்கு பூவு அதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் டைமண்ட் கற்கண்டு வெள்ளை நிறத்திலான இனிப்பு ஏதாவது வைத்து நெய்வேத்தியமாக வைத்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை அவசியம் சொல்லணும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பீஜ மந்திரம் அப்படிங்கிறதால அந்த பீஜ மந்திரங்கள் பொதுவாகவே குறைந்தபட்சம் 108 முறை நம்ம உச்சரிக்கணும். நீங்கள் தினம்தோறுமே நேரம் இருக்கும் பட்சத்தில் இதை நீங்கள் தினம்தோறுமே 108 முறை உச்சரிக்கலாம். அல்லது வியாழக்கிழமை மட்டுமாவது மாலை நேரத்தில் இதை நம்ம உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அதுதான் குபேர காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குபேரருக்கான சாதா மந்திரங்களும் இருக்குது, லக்ஷ்மி குபேர மந்திரம் அப்படின்ட்டு சாதா மந்திரங்களும் இருக்குது. ஆனால் இந்த பீஜ மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. பீஜ் அப்படின்னு சொன்னாலே சின்ன விதையிலிருந்து எப்படி பெரிய மரங்கள் வளர்கிறதோ அத மாதிரி தான் சின்ன சின்ன எழுத்துக்கள், சின்ன சின்ன வார்த்தைகள்ல இருந்து நம்ம உச்சரிக்கக்கூடிய மந்திரங்கள் பெரிய விளைவை, பெரிய பலன்களை நமக்கு தரும். அதுதான் பீஜ மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம ஒலிக்க ஒலிக்க அதனுடைய அதிர்வுகள் இந்த பிரபஞ்சத்துல போயிட்டு அப்படியே பதிஞ்சிடும். ஸோ அது நம்ம தினம்தோறும் அதை ஒலிக்க ஒலிக்க அதற்கான அதிர்வுகளை திரும்ப அது நம்மிடமே வந்து அனுப்பும். ஸோ இந்த பீஜ மந்திரங்களை நம்ம எந்தவித பிழையும் இல்லாமல் உச்சரிக்கணும். அதே போல சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த பீஜ மந்திரங்களை நீங்க உச்சரிக்கணும். சில பேர் நேரமின்மை காரணமாக 9 முறை 54 முறையெல்லாம் உச்சரிப்பாங்க. அப்படி நம்ம இந்த பீஜ மந்திரத்தை உச்சரிக்க கூடாது. அதையும் நீங்க கவனமா மனசுல வச்சுக்கோங்க. இப்ப ஸ்ரீம் அப்படிங்கிறது ஒரு பீஜ மந்திரம். ஐம், சௌம், க்ளீம், ஹ்ரீம் இது எல்லாமே பீஜ மந்திரங்கள் தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தான் குபேரருக்குரிய பீஜ மந்திரம். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல குபேரர் வழிபாடு எப்படி செய்யணும், குபேரர் தீபம் எப்படி ஏத்தணும், அந்த மாதிரி குபேரர் ஜாதகத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். குபேர முத்திரை எப்படி வைக்கணும், அந்த குபேர முத்திரையை வைக்கும் பொழுது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி தன்னாலேயே ஏற்படும் அப்படிங்கிறதையும் நான் பல பதிவுகள் குபேரரை பற்றி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த மந்திரத்தை யார் ஒருத்தவங்க அவங்களால முடிஞ்சப்ப ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை நேரத்தில் உச்சரிக்கிறாங்களோ நிச்சயமாக பணம் அவர்களிடம் அபரிமிதமாக வந்து சேரும். ஏன்னா குபேரர் வந்து செல்வத்திற்கு அதிபதி அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் அவர் சிவபெருமானோட அதி தீவிர பக்தர். 800 ஆண்டுகள் கடுமையாக தவம் புரிந்து அவருடைய உற்ற தோழராக அவர் மாறினார். அதனாலேயே வந்து வடதிசை பாலகராக அவர் நியமனம் செய்யப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் செல்வத்திற்கு அதிபதியாக அந்த பொறுப்பையும் சிவபெருமான் அவருக்கு தந்தார். இப்போ கூட நீங்கள் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா குபேர காணிக்கை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். மனிதர்கள் வந்து எப்படி அவர்களுடைய பற்றாக்குறையை நீக்குவதற்காக கடன் வாங்கினாரோ, திருப்பதி வெங்கடாஜலபதி அவரும் வந்து தன்னுடைய திருமணத்திற்காக குபேரர்கிட்ட கடன் வாங்கினார். ஸோ பெருமாளுக்கே கடன் கொடுத்துருக்கிறாரு அவர் குபேரர் அப்படின்னா, அவரை நாம் ஒவ்வொரு அவருக்கு உரிய வியாழக்கிழமை மாலை நேரத்தில் இந்த ஒரு சக்தி வாய்ந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் அவசியம் சொல்லி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கான ஒரு பண வரவை, ஒரு செல்வ செழிப்பை உங்களுக்கு குபேரர் தந்தே தீருவார். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கடன் பிரச்சனை, வறுமை, பணத்தட்டுப்பாடு, பொருளாதார தடைகள் நிறைய இருக்குது, பணத்தடை இருக்குது. ஒரு பணம் வந்து கையில் சேர்றதுக்குள்ளார படாத பாடு பட வேண்டியதாக இருக்குதுங்க. அந்த பணம் வந்தாலும் நம்மக்கிட்ட அது நிலையாக இருக்க மாட்டேங்குது. வந்த மறு நிமிடமே அதெல்லாம் வந்து எங்கே போகுதுன்னே தெரியல. நிலையாக தங்குறதுக்கும் சுப செலவுகள் செய்வதற்கும் சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில். அந்த சேமிப்பே எங்களால் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த பீஜ மந்திரத்தை நன்றாக உச்சரிக்க பழகி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளுமே ஒரு இடத்துல உட்கார்ந்து வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கீழே வந்து ஒரு விரிப்பு போட்டுக்கோங்க. வடக்கு திசை பார்த்து அமர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றலைனா கூட பரவாயில்ல, தினம்தோறுமே உங்கள் ஹால்லையோ அல்லது பூஜை அறையிலையோ வடக்கு பார்த்து அமர்ந்து இந்த வந்து சக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து நீங்கள் அவசியம் சொல்லுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து சிவபெருமான் கிட்ட தவம் புரிந்து அழகாபுரி, சொர்ணபுரி அப்படிங்கிற ஒரு நகரமே, குபேரப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு நகரமே அவருக்கு வந்து விஸ்வகர்மா உருவாக்கினாராம் சிவனோட அருளால. அதனால உண்மையான பக்தியோடு நம்ம குபேரரை வணங்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய பொருளாதார நிலைமையை அவர் தலைகீழாக மாற்றி நம்மளா இப்படி இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். இப்போ வாங்க அந்த குபேர பீஜ மந்திரத்தை நம்ம எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த மந்திரத்தை நீங்க வந்து ரொம்ப பொறுமையாக தாங்க நீங்க சொல்ல ஆரம்பிக்கணும். அதாவது ஒரு ஒரு வார்த்தையும் உணர்ந்து அதுக்கு நேரம் ஒதுக்கி நீங்க சொல்லணும். அவசரத்தில் இந்த வேலையை முடிச்சுட்டு நான் வந்து இன்னொரு எனக்கு எமர்ஜென்சி வேலை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த தினத்தில் உச்சரிக்க வேண்டாம். உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது அப்படிங்கிறவங்க இதை உச்சரிக்க ஆரம்பிக்கலாம்.
ஓம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் விட்டேஸ்வராய நமஹ. அப்படி நீங்கள் பொறுமையாக இதை உச்சரிக்கணுங்க. 108 முறை இதை வந்து நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா தான் நம்ம குறைந்தபட்ச எண்ணிக்கையில் அதை உச்சரிக்கிறோம், அதனால் ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். இதற்கு எண்ணிக்கைக்கு நீங்கள் ஏதாவது மாலை வச்சுருக்கீங்க, தாமரை மணி மாலையோ அல்லது துளசி மணி மாலையோ நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். அல்லது ரொம்ப ரொம்ப முக்கியமானது காசுகள், சில்லறை காசுகளால் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்வது தான். ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லி முடித்ததும் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை ஒரு வாய் அகலமான ஒரு கிண்ணத்தில் போடும் பொழுது அந்த சத்தம், இந்த மந்திரம், பீஜ மந்திரம் சேர்ந்து நல்ல ஒரு அதிர்வலையை நம்ம வீட்டில் ஏற்படுத்தும். அதை மாதிரி நீங்களும் இன்னையிலிருந்து முயற்சி செய்யுங்க. இதை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் எந்தவித தீட்டும் இல்லாத அப்போது நீங்கள் இதை செய்யணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். எப்பொழுதும் போல் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய பண தேவை நிறைவேறி விட்டதாக நீங்கள் வந்து காட்சிப்படுத்தி பாருங்க. அதை மாதிரி ரொம்ப சந்தோஷமான மனநிலையோடு நீங்கள் அடுத்த வர நாட்களில் இருக்கணும். இதை மாதிரி நீங்கள் பீரியாடிக்காக, அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு இதை 108 முறை செஞ்சுட்டு அடுத்த வர 6 நாட்கள் பணம் என்கிட்ட வந்துடும், பணத்தை நான் ஈர்க்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கும்பொழுது நிச்சயமாக அதற்கான சூழலை அந்த பிரபஞ்சமும் ஏற்படுத்தும், இந்த மந்திரமும் அதே நேரத்தில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டைம் இருக்கும் பட்சத்தில் நம்முடைய சேனலில் இருக்கக்கூடிய பழைய பதிவுகளையும் நீங்கள் பார்த்து பயனடைங்க. ஏன்னா ஒவ்வொரு பதிவுலையும் நல்ல நல்ல விஷயங்கள் நிறையவே இருக்குது. நன்றி.